Dr.ராஜ்குமார் எழுதிய வ. உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களின் வாழ்க்கை வரலாறு புத்தக வெளியீட்டு விழா ஜூலை 6ஆம் தேதி நடைபெறுகிறது. அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பிக்க வேண்டுகிறோம்.
மல்டி ஃபேசட்டட் ஜீனியஸ் தான். வெறும் ஒரு விடுதலை போராளி மட்டும் நம்ம பார்க்க தேவையில்லை. சின்ன வயசுலேயே சிலம்பம், குத்து சண்டை, செஸ், ஆடுறது, பாடுறது எவ்வளவோ கற்றுக்கிட்டார். மல்யுத்தம் இதெல்லாம் அவ்வளோ கற்றுக்கிட்டார். ஒரு லாயராக இருந்தார், வழக்கறிஞராக இருந்து ஏழை எளியவர்களுக்கு அவ்வளோ பண்ணார். ஏன்னா எந்த கப்பல்களால் நான் வந்து உன்னோட பிஸ்னஸ் பண்ண வரேன், இந்த வெள்ளைக்காரன் வந்து நம்மளை காலி பண்ணானோ அதே கப்பல்களை அவனை எதிர்த்து விடணுங்கிற ஒரு வைராகியத்தோட தூத்துக்குடியிலேருந்து கொழும்பு வரைக்கும் கப்பலை விடுறாரு. அதுதான் Swadeshi steamship navigation company. So Subramania Siva அவர்களுக்கு 10 வருஷம் தான். ஆனால் சுப்பிரமணிய சிவாவுக்கு அடைக்கலம் கொடுத்த வ. உ. சிதம்பரம் பிள்ளைக்கு 20 வருஷம் சிறை தண்டனை, ப்ளஸ் இவரோட ராஜநிந்தனைக்கு 20 வருஷம், கன்கரண்ட் 2 டேர்ம்ஸ் 40 வருஷம் எடுத்த ஒரே மனிதன் வ. உ. சிதம்பரம் பிள்ளை. ஒவ்வொரு முறையும் அவர் சொல்லிட்டார், நான் வெளியில போறதுக்கு நான் ரெடி, ஆனா என்னை நம்பி என்னோட உள்ள வந்திருக்காங்க பாருங்க இந்த 2 பேர், அவங்களையும் வெளியில அனுப்புங்க, இல்லைன்னா நான் வந்து வெளியில வரமாட்டேன்னு சொன்ன ஒரு மகான். கடைசி ஒரு உயில் பார்த்தீங்கன்னா, இங்க 13 ரூபாய் நான் கொடுக்கணும் எண்ணெய் வாங்கினதுக்கு, இங்க 22 ரூபாய் ரெண்ட்டு கட்டணும். அதாவது அவர் சிரிச்சுட்டு சொல்லிட்டு போனாராம், ஒருத்தரும் காசு கொடுத்துட்டு போவாங்க, என் குடும்பத்துக்கு நான் கடனை கொடுத்துட்டு போறேன். அப்பேற்பட்டவர்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டல் நிறுவனர் திரு டாக்டர் ராஜ்குமார் அவர்கள். அவர் வந்து ஒரு புக் எழுதியிருக்காரு வ. உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் பற்றி. வருகின்ற 6ஆம் தேதி MRC image ஆடிட்டோரியமில் அந்த புத்தகம் வந்து ரிலீஸ் ஆக இருக்கு. அந்த புத்தகம் எதுக்காக எழுதினாரு அப்படின்றத அவர்கிட்டயே கேட்கலாம். சார் வணக்கம்.
விக்னேஷ் வணக்கம் ஜி, நேயர்களுக்கும் வணக்கம்.
6ஆம் தேதி புத்தக வெளியீட்டு விழா. வ. உ. சிதம்பரம் பிள்ளை அவர்கள் பற்றி இந்த நேரத்தில் புக்கு எழுதியிருக்கீங்க, அவசியம் என்ன அப்படின்றத கொஞ்சம் சொல்ல முடியுமா? புத்தகத்தில் என்னென்ன குறிப்புகள் நீங்கள் கொடுத்துருக்கீங்க?
அதாவது தமிழ்நாட்டில் வந்து சுதந்திர போராளிகள்னு பார்த்தீங்கன்னா பலர் ஒரு சில மணி நேரங்களுக்கு மட்டும் ஒரு ஒரு தீவிர அளவுக்கு ஒரு போராளியா இருந்து இறந்துட்டாங்க. ஒரு திருப்பூர் குமரனோ, ஒரு வாஞ்சிநாதனோ, அது போன்ற ஆட்கள் ஒரு சில வருடங்களுக்கு ஒரு பூலித்தேவரோ அழகுமுத்து கோணம் இருந்தாங்க. ஆனால் ஒரு சிலர் தான் 60, 40, 50, 60 வருஷம் கம்ப்ளீட்டாக தமிழ்நாட்டில் உட்காந்துட்டு விடுதலை போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல வந்து ஒரு தலையாய இடத்துல இருக்கிறவர் வ. உ. சிதம்பரம் பிள்ளை. பிறந்தது வந்து 1872, மறைந்தது 1936, 1936.
Okay
So 1936 பார்த்தீங்கன்னா அவர் இறந்து போறாரு. 11 வருஷத்துல வந்து சுதந்திரம் கிடைக்கும். இவர் போன்ற ஆட்கள் பாலகங்காதர் திலக்குன்னு இருந்தார். பலருக்கு தமிழ்நாடுல வந்து பாலகங்காதர் திலக்குடைய மகத்துவத்தை பத்தி தெரியாது. அது போல நீங்க கார்னோடா பிரிட்ஜு தாண்டினீங்கன்னா வாரு எவரும்பாங்க. ஆந்திர பிரதேஷ்லயோ தெலுங்கானாலோ அல்லது கர்நாடகாலோ யாரு விஓசி பிள்ளைன்னு யாருக்குமே தெரியாது. அது நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே நாம் போற்றி பாடுகின்ற ஒரு துதிப்பாடலா இருக்கு. வ. உ. சி. பிள்ளை, வ. உ. சி. பிள்ளை, வ. உ. சி. பிள்ளை துறைமுகம் இருக்கு, வ. உ. சி. பிள்ளை பஸ் சர்வீஸ் இருக்கு. ஆனா ஏன் உலகத்துக்கு வ. உ. சி. பிள்ளை பத்தி தெரியல? ஏன்னா யாரும் எழுதல. ஆங்கிலத்துல வந்து ரொம்ப சின்ன சின்ன இந்த நான் டீட்டெயில் புக் மாதிரி 2-3 இருக்கும் அவரை பத்தி. விக்கிபீடியால இருக்கு. நான் நினைச்சேன் ஒரு முழு நீள வரலாற்று நூலை வந்து அவரை பத்தி எழுதலான்னு. ஸோ ஏறக்குறைய 550 பக்கங்கள், ஆல்மோஸ்ட் 600 பக்கம் வரைக்கும் வரும்.
okay
இதில் வந்து என்ன பண்ணேன்னா, அவரை பற்றி ஒரு 19 நூல்கள், தமிழ் நூல்களை எல்லாத்தையும் எடுத்து அதை எல்லாத்தையும் படித்து அதில் இருக்கிற ஒரு எல்லா ஃபேக்ட்ஸ் எங்கே சொல்லியிருக்கு, என்ன சொல்லியிருக்கு, அந்த ஆவணங்களோட பார்த்து கொஞ்சம் ஆராய்ச்சியும் பண்ணி அவரோட முழு நீள வாழ்க்கை வரலாறு எழுதியிருக்கேன். இதை வந்து நான் அவரை வச்சு எந்த ஒரு அபிப்பிராயத்தை வச்சு நான் இதை எழுத ஆரம்பிச்சேனோ, இது எழுதி முடிக்கும் போது அதோட ஒரு 10 மடங்கு அதிகரிச்சிருச்சு. இப்படி ஒரு மனுஷன் இருப்பார். அதாவது மல்டி ஃபேசட்டட் ஜீனியஸ்ம்பாங்க. வெறும் ஒரு விடுதலை போராளி மட்டும் நம்ம பார்க்க தேவையில்லை. சின்ன வயசுலேயே சிலம்பம், குத்து சண்டை, செஸ் ஆடுறது, பாடுறது எவ்வளவோ கற்றுக்கிட்டார். மல்யுத்தம் இதெல்லாம் அவ்வளோ கற்றுக்கிட்டார். ஒரு லாயராக இருந்தார், வழக்கறிஞராக இருந்து ஏழை எளியவர்களுக்கு அவ்வளோ பண்ணார். திருக்குறளில் சொல்லுவாங்க, ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகமாம் பேரறிவாளன் திருவன். அதாவது ஒரு ஊருணி வந்து நிறைஞ்ச மாதிரி எப்படி எல்லாருக்கும் நல்லது இருக்கும், அது மாதிரி ஒரு பேரறிவாளனுடைய காசு வந்து எல்லாருக்கும் போகும். இவருடைய காசு, இவருடைய அப்பாவோட காசு எல்லாமே அந்த ஊர் மக்களுக்கு முதல்ல இருந்து கொடுத்து கொடுத்து இறைச்சிக்கிட்டு இருந்தாங்க. இவர் படிக்கிறதுக்கு பிரைமரி ஸ்கூல் முடிச்சிட்டார். அந்த ஒட்டப்பிடாரங்கிற ஊர்ல செகண்டரி ஸ்கூலே இல்லை. இவர் படிக்கிறதுக்கு உங்க அப்பா வந்து செகண்டரி ஸ்கூல் கட்டி விட்றாரு. நூற்றுக்கணக்கான மாணவர்கள் இவருக்காகவே இவருக்கு படிக்கணும்னு அவங்க சேர்ந்து படிக்கிறாங்க சொந்த செலவுல. அப்பேற்பட்ட கோடீஸ்வரர், சுத்தி இருக்கிறவங்கெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு சாப்பாடு போடுற ஆட்கள். இவர் வந்து லாயர் ஆகிட்ட அப்புறம் எல்லாம் கஷ்டமானது ஜெய்பீம் மாதிரி தான். கஷ்டமான கேஸு, துஷ்பிரயோகம், அதிகார துஷ்பிரயோகம் கேஸு, இது மாதிரி எடுத்து எடுத்து ஆங்கிலேயர்களை எதிர்த்து போட்டார். ஆங்கிலேயர்களை எதிர்த்து கேஸு போட்ட 2 பெரிய ஆட்கள். ஒன்று பங்கிம் சந்திர சாட்டர்ஜி, வந்தே மாதரம்ங்கிறது வந்து எழுதினவர்.
ரெண்டாவது வ. உ. சிதம்பரம் பிள்ளை. பங்கிம் சந்திர சாட்டர்ஜினா வந்தே மாதரம் என்பவன் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வ. உ. சிதம்பரம் பிள்ளை பற்றி தெரியலையே. இதனால தான் அந்த நூல் எழுதினேன். குறிப்பிட்ட ஒரு நீதிபதி அவர் வந்து லஞ்சம் வாங்குறாருன்னு எழுதி, அதாவது அந்த காலத்துல அவங்க சிபிஐ ரெய்டு பண்ணி எரிச்ச 500 ரூபாய் நோட்டும் 2000 ரூபாய் நோட்டும் பார்க்கல, நம்ம ஆளுக்கு பார்த்த மாதிரி, இங்கே ஜஸ்டிஸ் பார்த்த மாதிரி. பட் லஞ்சம் வாங்கினதுக்காக ஒரு முதல் முறையாக உங்கள் வழக்கறிஞர் நீதிபதி மேலே கேஸ் போட்டு, நான் சொன்னேன் அங்கே பங்கிம் சந்திர சாட்டர்ஜி, இங்கே இவர் போட்டு வெள்ளைக்கார ஜட்ஜு மேலே போட்டு அந்த ஜட்ஜுக்கு வந்து அவர் லஞ்சம் வாங்கினார் நிரூபித்து அங்கே டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டாங்க.
ஆமாம்.
அது மாதிரியெல்லாம் பண்ண முதல் மனிதன் இவர். அதே போல் ட்ரேட் யூனியன் முதல்ல ஆரம்பித்தவர் தமிழ்நாட்டில் இவர் தான். காரல் மில்ஸ்னு ஒரு மில் இருந்துச்சு விக்னேஷ். அந்த மில் ஸ்ட்ரைக்கு முதல் முறையாக இந்திய
அந்த தொழிலாளர்கள் கூட அவர் நிறைய போராட்டங்கள் பண்ணியிருக்காரு.
தொழிலாளர் போராட்டம் ஸ்ட்ரைக், லேபர் ஸ்ட்ரைக்குங்கிற கான்செப்டே வ. உ. சிதம்பரம் பிள்ளையால் தான் வந்தது. ஆனால் நீங்கள் ஒரு சராசரி தமிழ் கேட்டால் யாரு? இந்த கப்பலோட்டி தமிழர், கப்பலோட்டி தமிழர், கப்பலோட்டி தமிழர் தான் அவர் பேர் வைப்பாங்க.
கம்யூனிஸ்ட்,
யார் ஸ்ட்ரைக்குன்னா இன்னும் ஜோசப் ஸ்டாலின், இந்த நம்ம ஸ்டாலின் ஐயால ஜோசப் ஸ்டாலின் வந்து லெனினா கம்யூனிசம் வந்து பண்ணாங்க, சிவப்பு கொடி, லால் சல்யூட்டு, லால் சலாம்லாம் சொல்லுவாங்க.
அந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதிகள்.
ரபிஷ். சுப்பிரமணிய சிவாவும் வ. உ. சிதம்பரம் பிள்ளையும் தான் சவுத் ஈஸ்ட் ஏஷியாலேயே முதல் லேபர் ஸ்ட்ரைக் பண்ணது அவங்க. அது மட்டும் இல்லை, பண்ணி 5-6 நாள் தொழிலாளர், நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள் சாப்பாடு இல்லை. ஏன்னா அவங்களுக்கு தினசரி கூலி, சாயங்காலம் வந்துட்டு போவாங்க. இவர் சாப்பாடு போட்டார் எல்லாருக்கும்.
ஆ.
அப்பேற்பட்ட ஒரு மகான். அந்த காலத்திலே மகாராஷ்டிரா, அந்த உத்தரப்பிரதேஷ் சென்ட்ரல் ப்ராவின்ஸ் வாங்க, மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், அந்த இடங்கள்லாம் பெருசாக போற்றப்பட்டவர் இவர். நமக்கு தான் தெரிய மாட்டேங்குது அவருடைய வேல்யூ. அவர் தமிழுக்கு எவ்வளோ பண்ணியிருக்காரு விக்னேஷ். திருக்குறளுக்கு ஒரு எழுதியிருக்காரு. சிவஞான ஆன்மீகத்துக்கு எவ்வளோ பண்ணியிருக்காரு. சிவஞான போதம்னு மெய்கண்ட தேவரால் எழுதப்பட்டிருக்கு. 12 சூத்திரங்கள்ல சிவஞான போதம்னா போதம்னா போதும் கற்றுக் கொடுக்குறாங்க. சிவனுடைய ஞானம் என்ன, சிவன் எக்ஸாக்டாக என்ன சிவன், what is Sivan, நீ யாரு, பதி பசு பாசம் யார், இதெல்லாம் கம்ப்ளீட்டாக பிகினிங் டு எண்ட் சிவஞான போதத்துக்கு இவர் வந்து பாஷம் எழுதியிருக்காரு, உரை கம்ப்ளீட்டாக. அதை வந்து நான் ஆங்கிலத்தில் வந்து மொழிபெயர்த்திருக்கேன். அப்பேற்பட்ட ஒரு ஆன்மீக உணர்ச்சி உள்ளவர், ஆன்மீக உணர்வு உள்ளவர், கொடை வள்ளல். அது மட்டும் இல்லாமல் பிஸ்னஸ், சைடில் பிஸ்னஸ். ஏன் பிஸ்னஸ்ஸு? ஏன்னா எந்த கப்பல்களால் நான் வந்து உன்னோட பிஸ்னஸ் பண்ண வரேன், வெள்ளைக்காரன் வந்து நம்மளை காலி பண்ணானோ அதே கப்பல்களை அவனை எதிர்த்து விடணும் இந்த ஒரு வைராகியத்தோட தூத்துக்குடியிலேருந்து கொழும்பு வரைக்கும் கப்பலை விடுறாரு. அதுதான் ஸ்வதேசி ஸ்டீம்ஷிப் நேவிகேஷன் கம்பெனி. அவன் என்ன பண்ணுறான், அவன் 4 ரூபாய் 5 ரூபாய் வச்சிருக்கிறான். இவர் வந்து 2 ரூபாய்க்கு சார்ஜ் பண்ணுறாரு. அந்த காலத்து 2 ரூபாய் தான் தூத்துக்குடியிலேருந்து கொழும்பு போகிறதுக்கு. இன்னைக்கு ஒரு குழம்பு வாங்குறதுக்கே எவ்வளோ ஆகும். ஸோ அவன் என்ன பண்ணுறான், அவன் 1 ரூபா ஆக்குறான், இவரும் 1 ரூபா ஆக்குறாரு. எட்டனா எட்டனா கடைசியில் அவன் என்ன தெரியுமா சொல்கிறான், தூத்துக்குடியிலேருந்து கொழும்புக்கு போனால் இல்லை நீங்கள் ஃப்ரீயாக போகலாம், அது வெள்ளைக்காரன் கப்பலில் போட்டி ஃப்ரீயாக போகலாம். அது மட்டும் இல்லை, இறங்கினோடனே அங்கே மழை பெய்யலாம், சூடாக இருக்கலாம், ஃப்ரீயாக ஒரு கொடை கூட கொடுப்பேன். நம்ம ஆளுங்க தான் அது வந்து பஸ்ஸில் போகிறது ஃப்ரீயாக இருந்தாலும், வேறு எது குக்கர் ஃப்ரீயாக இருந்தாலும், ஃப்ரீயாக இருந்தால் எல்லாம் வாங்கி வாரி போட்டுப்பாங்களே. ஸோ இது மாதிரி நம்ம மக்கள் உடனே கொஞ்சம் அந்த பக்கம் சாய ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கதையில தான் நான் எழுதியிருக்கேன்.
ஓகே.
போட்டி போட்டி இவர் ஒழிச்சிட்டாங்க வெள்ளைக்காரங்க. அப்புறம் அவங்க பார்த்தாங்க, இந்த நிறுவனமே ஒரு தனி மனிதனால தான் வளர்ந்துட்டு இருக்கு. யாரு? வ. உ. சி. பிள்ளை. அவன் அமுக்கிடலாமே சொல்லி அநியாயத்துக்கு வ. உ. சி. பிள்ளை தூத்துக்குடியில பண்ணாரு, பாரதியார் இங்க ட்ரிப்ளிகேன்ல பண்ணாரு. என்ன, பிபின் சந்திர பாலுங்கிற கிரேட் சுதந்திர வீரர் அவர் வந்து விடுதலை பண்றாங்க. அவர் விடுதலை பண்றாங்கன்னு ஒரு கொண்டாட்ட விழா பாரதியார் இன் ட்ரிப்ளிகேன். இவர் வந்து திருநெல்வேலியில. பாரதியாரை ஒன்றும் பண்ணல. இவரையும் சுப்பிரமணிய சிவாவை எடுத்து அந்த ஒரு நிகழ்வுக்கு மட்டும் இது வந்து ராஜ நிந்தனைன்னு சொல்லி 40 வருஷம் சிறை தண்டனை கொடுத்தாங்க வெள்ளைக்காரங்க. முதல் மனிதன் இந்த மெட்ராஸ் பிரசிடென்சின்னு சொல்லுவாங்க.
அவருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்ததா கூட சொல்றாங்களே, எதுக்காக அது?
ஆமா, 20 வருஷம் இரட்டை, ஒரு 20 வருஷம் இவர் பண்ண ராஜ நிந்தனைக்கா, இன்னொரு 20 வருஷம் எதுக்கு?
ஓகே.
சுப்பிரமணிய சிவா என்கிற மனிதனை வீட்டில் வச்சு அடைக்கலம் கொடுத்ததுக்காக 20 வருஷம். அப்பேற்பட்ட கொடூரம்னா சுப்பிரமணிய சிவா. ஆமாம். ஸோ அவனுக்கு என்ன கொடுத்துருக்கீங்க? அவனுக்கு 10 வருஷம் தான். ஸோ சுப்பிரமணிய சிவா அவர்களுக்கு 10 வருஷம் தான். ஆனால் சுப்பிரமணிய சிவாவுக்கு அடைக்கலம் கொடுத்த வ. உ. சிதம்பரம் பிள்ளைக்கு 20 வருஷம் சிறை தண்டனை, ப்ளஸ் இவரோட ராஜ நிந்தனைக்கு 20 வருஷம், கன்கரண்ட் 2 டேர்ம்ஸ் 40 வருஷம் எடுத்த ஒரே மனிதன் வ. உ. சிதம்பரம் பிள்ளை. ஆனால் யாருக்குமே அந்த சின்ன சின்ன விவரங்கள் தெரியாது. கப்பலை விட்டாரு, கப்பலை விட்டாரு, இதே தான். இந்த கப்பலை
ஆனால் அவர் சிறையிலேருந்து வெளியே வரும்போது அவங்க குடும்பத்தார் மட்டும்தான் இருந்தாங்க அப்படின்ற
ரொம்ப கஷ்டமான விஷயம் தான் சொல்லுவாங்க. தமிழர் மணின்னு சொல்லுவார், தமிழர்கள் ரொம்ப தலை தொங்கி நிற்க வேண்டிய 2 தருணங்கள். ஒன்று, பாரதியாருடைய அந்திம ஊர்வலம், 12-13 பேர் தான் இருந்தாங்க, அப்பேற்பட்ட பாரதியார். ரெண்டாவது, வ. உ. சிதம்பரம் பிள்ளை கேனனூர், முதல் கோயம்புத்தூர்ல இருந்தார், அப்புறம் கண்ணூர் இப்போ அழைக்கப்படுகிற கேனனூர்லேருந்து வெளில வராரு, 5 பேர். அதுலேயும் சுப்பிரமணிய சாவும் இருக்கார். அப்படியே அந்த லெப்பர்சி குஷ்டரோகத்தோடு இருக்கார். அவரோடு போய் அவர் பார்த்தார். ஆனால் யாருமே வரல. அதே சமயத்தில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அங்கே வந்து விடுதலையாக இருக்கிறார். இதே ரூல் தான் 2 இடத்துலையும் சொல்கிறாங்க, நீங்கள் யாராவது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே தள்ளிடுவாங்க. இங்கே யாருமே வரல. அங்கே 40,000 பேர் வந்தாங்க. எப்போவுமே வரலாறுல சொல்லுவாங்க, தமிழர்களுக்கும் பெங்காலிகளுக்கும் இதுதான்ப்பா வித்தியாசம். நாங்கள் 40,000 பேர் வரோம், முடிஞ்சால் 40,000 பேர் உள்ளே போடுப்பா, நம்ம போக மாட்டோமே, இன்னொருத்தன் போய் உள்ளே போகட்டும். ஸோ இந்த 2 தருணங்கள் ரொம்ப சோகமான தருணங்கள். ஸோ நான் எழுதியிருக்கிறதே விக்னேஷ் அண்ட் இமோஷனல் பயோகிராஃபின்னு எழுதியிருக்கேன். அதை பற்றி அவரை பற்றி எழுதும்போது நம்மையே தாண்டி இனம் தெரியாத ஒரு ஒரு உணர்ச்சி வந்துடும். ஐயோ அப்படி இருந்திருக்காரே மனுஷன். அப்படி இருந்தும் யாரையும் ஒன்றுமே சொல்லலை. அவர் வாழ்க்கையில் ஒரு வரி கூட அவர் எழுதலை. தமிழர்கள் வந்து என்ன பார்த்தோன்னா நல்லா இருந்திருக்கும், சொல்லவே இல்லை. அவரு கூட உள்ள போறாரு. ஆங்கிலேயர்கள் கூப்பிடுறாங்க, சொல்றாங்க, உங்களோட இந்த சுப்பிரமணிய சிவாவும் ஒரு கோபாலசாமி ஐயங்கார் ஒருத்தர் இருந்தார், அவங்க ரெண்டு பேரும் உள்ள இருக்காங்க, நீங்க பெரிய ஆள், நீங்க ஒரு பிரமுகர், நீங்க ஒரு secretary of a big company, lawyer, உங்களை மட்டும் விட்டுறோம், இந்த அப்புறம் ஒரு மாதிரி மாறி அவங்க மேலே தலையில போட்டுருங்க, அடிக்கிற மாதிரி அடிக்கிறோம், நீங்கள் அழுகிற மாதிரி அழுங்க, 2 நாளில் வெளில எடுத்துருவோம். 2-3 வாட்டி அவர் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு முறையும் அவர் சொல்லிட்டார், நான் வெளியில போறதுக்கு நான் ரெடி, ஆனா என்னை நம்பி என்னோட உள்ள வந்திருக்காங்க பாருங்க இந்த 2 பேர், அவங்களையும் வெளியில அனுப்புங்க, இல்லைன்னா நான் வந்து வெளியில வரமாட்டேன்னு சொன்ன ஒரு ஒரு மகான்.
இல்லை, ஆங்கிலேயர்களால் அவ்வளோ கொடூரத்தை அனுபவிச்சிருக்காரு அவர். இருந்தாலும் எவ்வளவோ தலைவர்கள் வந்து சுதந்திரக்காக போராடி இருக்காங்க. வந்தே மாதரம் சொன்ன போதெல்லாம் ஆங்கிலேயர்களால் அடிக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் ஒரு ஆங்கிலேயர்களையே வந்து வந்தே மாதரம் சொல்ல வச்ச தலைவர் தான் வந்து வ.உ. சிதம்பரம் பிள்ளை.
அதாவது எல்லா ஆங்கிலேயர்களும் இல்லை, ஒரு சில ஆங்கிலேயர்கள், ஃபார் எக்ஸாம்பிள் அயர்லாண்ட்லேருந்து ஒரு ஆங்கிலேயர் வந்திருந்தார்.
ஒரு சில
அயர்லாண்டுக்கு இங்கிலாந்துக்கு ஆகாது, எப்பயுமே அவங்க 2 பேரும் மோதிப்பாங்க. இப்போ பலூச்சிஸ்தான் அண்ட் பாகிஸ்தான் மாதிரி அவங்களுக்குள்ள எப்பயுமே தகராறு.
பாகிஸ்தான்
ஸோ அங்கேருந்து வந்த டேவிட் ஹியூம் போன்ற ஆட்கள் சில பேர் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு ஸ்காட்லாண்ட் அண்ட் அயர்லாந்து வரும்பொழுது அவங்க வந்து வஉசியை சந்திச்சிருக்காங்க. அவங்க இவரோட சேர்ந்து வந்தே மாதரம் கத்துனதாக வரலாறு மாதிரி டெஃபினட்டாக பதிவு செஞ்சிருக்கு. அதாவது நாங்களும் உங்களோட இந்தியர்களோட தமிழர்களோட சேர்ந்து போராடுவோம் ஆங்கிலேய ஆதிக்கத்துக்கு எதிராக சொல்றதுக்கு அவங்க வந்தே மாதரம் சொன்னாங்க. இதை வந்து பாரதியாரும் பதிவு பண்ணியிருக்காரு அவருடைய புக்கில். ஸோ வஉசி பிள்ளை உடைய வரலாறு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்னா அந்த பாரதியார் பின்னி பணிஞ்சிருக்காரு, சுப்பிரமணிய சிவா பின்னி பணிஞ்சிருக்காரு, திலகர் அவருடைய குரு ரொம்ப பின்னி பணிஞ்சிருக்காரு. ஸோ இதெல்லாமே இவர் வந்து ஒரு 2 வாட்டி இவர் பாரதியாரை சாடினார். அவரை பற்றி தப்பாக எழுதியிருக்காரு, அவ்வளோ பெரிய மனுஷன், அவர் இந்த அபின்னு போட்டு பங்கி அடிச்சுட்டு சுற்றிட்டு இருந்தார், ஏன் அப்படிலாம் பண்ணுறாரு, எனக்கு கோபமாக இருக்குது. அப்பேற்பட்ட ஒரு நேர்மையான மனிதன். ஒவ்வொருத்தனும் என்ன சொல்கிறான், உயிரை சாகிறதுக்கு முன்னால், டேய் நான் வந்து குப்பைங்கிட்ட இவ்வளோ காசு கொடுத்துருக்கேன் மறக்காமல் வாங்கிடு, சுப்பங்கிட்ட இவ்வளோ காசு கொடுத்து வச்சிருக்கேன் வாங்கிடு. பல தலைவர்கள் இந்த மாதிரி காசு கொடுத்துட்டு அது எடுக்காம யார்கிட்ட கொடுத்தாங்களோ அவங்க பயங்கரமாக வளர்ந்துருக்காங்க.
அவங்களே வச்சு
இவருடைய கடைசி ஒரு உயில் பார்த்தீங்கன்னா, இங்கே 13 ரூபாய் நான் கொடுக்கணும் எண்ணெய் வாங்கினதுக்கு, இங்கே 22 ரூபாய் ரெண்ட்டு கட்டணும். அதாவது அவர் சிரிச்சுட்டு சொல்லிட்டு போனாராம், ஒருத்தரும் காசு கொடுத்துட்டு போவாங்க, என் குடும்பத்துக்கு நான் கடனை கொடுத்துட்டு போகிறேன்.
கடன்
அப்பேற்பட்டவர். அவர் எண்டிங் பார்ட், அந்திம பொழுதில். முதல் பொழுதில் என்ன, ஊருக்கே பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்குற ஆளுங்க எவ்வளவு சரிஞ்சிருக்காரு பாருங்க.
பண்ணி
கடைசி ஒரு பாயிண்ட் மட்டும் மக்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். எந்த செக்கு இழுத்தாரோ செக்கில் என்ன பண்ணுவாங்க, எண்ணெய்.
என்ன
இவர் நினைச்சிருக்கலாம், நான் புக்கில் எழுதியிருக்கேன், அந்த எண்ணெயை வந்து என்னை வந்து ஒரு மாடு மாதிரி செக்கில் நடக்க வச்சு என்ன பண்ணாங்களே, அந்த எண்ணெயை வந்து நம்ம மக்களுக்கு விற்கலாமேன்னு நினச்சி இங்கே பெரம்பூர்லேயும் எழும்பூர்லேயும் சென்னையில் தான் விற்க பார்த்தாரு. நம்ம ஆட்கள் அவர்கிட்டயே பேரம் பேசி காலி பண்ணிட்டாங்க. அவர் பிஸ்னஸை காலி ஆயிடுச்சு. ஐயோ, இவர் நமக்காக இவ்வளோ பண்ணாரு, இந்த மனிதனுக்கு நம்ம போய் வேணும்னே அவர் கடையில் போய் வாங்குவோம், கிரெடிட் வைக்க மாட்டோம், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் வச்சுங்க ஐயான்னு சொல்லுவோம். இல்லை, ஐயா நல்லவர் தானடா, நல்லவன் சொல்லிட்டாங்கன்னு வடிவேலு மாதிரி அவர்கிட்ட பேரம் பேசி பேரம் பேசி பேரம் பேசி அவராலையும் கொடுத்து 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 வாழ்ந்தவர் அவர். அவருக்கு எடுக்கவே தெரியல. கடைசி நாள் வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருந்தார். அவரை போய் ஏமாத்துனாங்க பாருங்க. எந்த தமிழர்கள் வந்து அவர் ஜெயிலேருந்து வெளில வரும்போது வரலையோ, எந்த தமிழர்கள் அவரை ஏமாத்துனாங்களோ, அவங்க எல்லாம் அவங்களுடைய வாரிசுகள் வந்து தலை குனியணும். ஸோ பல சோக கதைகள் இதில் இருக்கு.